வணக்கம் நேயர்களே, Lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பெற்றோர்களுக்காக வேண்டி ஒரு மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கு உள்ள இந்த காலகட்டத்துல படிச்சவங்க படிக்காதவங்கன்னு பாத்தீங்கன்னா எல்லாரும் இன்னைக்கு வெளிநாட்டை நோக்கி, அரபு நாடுகளை நோக்கி படையெடுத்துக்கிட்டு இருக்காங்க. உள்நாட்டிலேயே நமக்கு தகுதியான வேலை கிடைக்காம வெளிநாடை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப உள்ள இளைஞர்களுக்கு, வருங்காலத்துல படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நம்ம நாட்டுல வேலை பார்க்க முடியுமா, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்ல வெளிநாடு தான் நம்ம கதின்னு கிடக்கணுமா, இதை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்ப உள்ள மாணவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு 12ஆம் வகுப்பு படிச்சதுக்கு அப்புறம் அவங்க கல்லூரியை நோக்கி போகும்போது அவங்க அதிகபட்சமா பாத்தீங்கன்னா ஒரு BSc, BCom, BE, ME, MSc, எம்காம்னு இந்த மாதிரியான படிப்புகள்ல போறாங்க. போயிட்டு நாளடைவுல பாத்தீங்கன்னா வேலை இல்லா திண்டாட்டம். நம்ம மத்திய அரசும் கூட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்போம் அப்படின்னு சொன்ன வாக்குறுதிகளை கூட இன்னைக்கு மறந்துட்டு மறைச்சிட்டு அவங்களோட ஆட்சி காலம் முடியக்கூடிய சூழ்நிலையில இருக்கு. ஆனா இனி வரும் காலங்கள்ல பெற்றோர்கள் நாம தான் நம்முடைய பிள்ளைகளை வந்து எந்த மாதிரியான படிப்புகளை எடுத்தா எந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றத நாம தான் புரிஞ்சு அவங்களுக்கு சரியான ஒரு ஆலோசனையை கொடுக்கணும். நம்ம வந்து இந்த பிகாம், இன்ஜினியரிங் இதெல்லாம் படிக்க வேணாம் அப்படின்னு சொல்லலை. எத்தனையோ இளைஞர்கள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாட்டுல அதிகமான பேர் பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் முடிச்ச மாணவர்கள் தான் வேலை இல்லாம இருக்காங்க. இது மட்டும்தான் படிப்பு அப்படின்றது கிடையாது. இது அல்லாது அரசு சார்ந்த இன்னும் பல படிப்புகள் இருக்கு. ஆனா இது இன்னும் பல பேருக்கு தெரியாம இருக்கு அப்படின்றதுதான் இங்க எனக்கு வருத்தமா இருக்கு. இதுல மிக முக்கியமா பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் அரசு துறைகள்ல பாத்தீங்கன்னா IFS, IRS, அதே மாதிரி டிப்ளமோ படிக்கலாம், ITI, அதே மாதிரி RI, clerk, இந்த மாதிரியான துறைகள்லையும் நாம போறதுக்கு முன் வரணும். அதே மாதிரி இன்னும் அதிகபட்சமா பாத்தீங்கன்னா பேங்கிங்லையும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், அதே மாதிரி EIIC, NLC, FSSAI, Indian army, அதே மாதிரி TNEB, TNPSC, TRB, அதே மாதிரி railway job, advocate, IPS, IAS, இந்த மாதிரியான துறைகள்லையும் நம்ம மாணவர்கள் போய் அரசு துறைகள்ல அதிகமா நாம பங்கெடுத்து அரசு துறைகள்ல நாம உள்ள போறதுக்கு முன் வரணும். அரசு துறைகள்ல நமக்குன்னு ஒதுக்கப்பட்ட இட ஒதுக்கீடை நாம பூர்த்தி செய்யறதுக்கு முன் வரணும். நம்ம வந்து மத்திய அரசா இருக்கட்டும் மாநில அரசுட்டையும் சரி, தனக்கு வந்து ஒவ்வொரு மதத்தினருக்கும் ஒவ்வொரு சாதி பிரிவினருக்கும் பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு வேணும்னு நம்ம கேட்கிறோமே தவிர அந்த இடஒதுக்கீடுக்கு உண்டான தகுதியான கல்வி தகுதி மிக்க மாணவர்கள் இளைஞர்கள் இருக்கிறோமா அப்படின்றதான் இங்க ஒரு பெரிய கேள்வி. அதே மாதிரி நாம சிறுபான்மையினரா இருக்கட்டும், தாழ்த்தப்பட்டவங்களா இருக்கட்டும், பிற்படுத்தப்பட்டவர்கள், இஸ்லாமியர்கள், பழங்குடியினர், மிகவும் தாழ்த்தப்பட்டவங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு பிரிவுக்கும் நம்முடைய அரசு வந்து சில சதவீதத்துல இடஒதுக்கீடை பிரிச்சு கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த இடஒதுக்கீடு பிரிச்சு கொடுத்த அளவுக்கு நம்ம இடத்துல அந்த தகுதியான மாணவர்கள் இருக்காங்களா?
அப்படிங்கறது தான் இங்க மிக முக்கியமான கேள்வி. அது இல்ல அப்படிங்கறதான் இங்க நாம ஆணித்தரமா பதிவு செய்ய விரும்புறேன். அதுக்குண்டான படிப்புகளை படிக்கிறதுக்கும் சரி, அந்த துறைகள்ல உள்ள போறதுக்கும் சரி, சரியான ஆலோசனைகளை பெற்றோர்களாகிய நாம தான் நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அவங்க ஏதோ ஒரு டிகிரியை முடிச்சுட்டு வேலை இல்லாம வெளிநாடு தான் போகணும், வெளிநாடு தான் வாழ்க்கை அப்படின்னு நாம வெளிநாடுகள்ல இருந்து நாம பட்ட கஷ்டங்கள்லாம் போதும். வெளிநாடு வாழ்க்கையை பத்தி சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு நாம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இன்னைக்கு நானும் கூட ஒரு வெளிநாட்டுலதான் இருக்கேன் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஆனா இதுக்கு அடுத்த தலைமுறையினர்களாவது வெளிநாடு வாழ்க்கை அப்படின்றத இல்லாம நம்ம சொந்த நாட்டிலே சொந்தமான தொழிலோ அல்லது நம்ம அரசு துறைகள்லயோ நம்ம மாணவர்கள் வந்து நம்ம இளைஞர்கள் வந்து அதுல பங்கெடுத்து அந்த துறைகளுக்கு உள்ள போறதுக்கு சரியான முயற்சிகளை எடுக்கணும். அந்த முயற்சிகளுக்கு உண்டான ஆலோசனைகளை பெற்றோர்கள் கொடுக்கணும் அப்படின்றதான் இங்க நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள். அரசு துறைகளை நமக்கான இடஒதுக்கீடு நம்ம அரசு எவ்வளவு தற்போது நிர்ணயிச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிசி அதாவது பேக்வேர்டு கிளாஸுக்கு பாத்தீங்கன்னா 26.5%, பிசிஎம்முக்கு 3.5%, அதே மாதிரி எம்பிசி மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு 20%, அது அடுத்து எஸ்சிக்கு பாத்தீங்கன்னா 15%, அதே மாதிரி எஸ்சி அருந்ததியினருக்கு 3%, எஸ்டி பழங்குடியினருக்கு 1% வீதம், மொத்தம் 69%, அடுத்து ஓசியில 31%, 100% பிரிச்சு வச்சிருக்காங்க. இந்த ஒவ்வொரு பிரிவிலையும், அதாவது இப்ப உதாரணமா ஒரு அருந்ததியினர் பிரிவுல 3% இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த அருந்ததியினர் பிரிவுல இருந்து நாம எத்தனை மாணவர்கள் இன்னைக்கு அதுக்கு தகுதியான அந்த அரசு துறைகளை உள்ள போறதுக்கு உண்டான மாணவர்கள் இருக்கும் அப்படின்றத நாம சிந்திக்கணும். பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்கள் அதாவது பிசிஎம்முக்கு 3.5% இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்க. இன்னமும் இஸ்லாமியர்கள் இடஒதுக்கீடு எங்களுக்கு வேணும் வேணும் அப்படின்னு தன்னுடைய கோரிக்கைகளை வைக்கிறாங்களே தவிர அதற்குண்டான தகுதியான மாணவர்கள் இளைஞர்கள் தங்களிடத்துல இருக்காங்களா அப்படின்னா இல்ல. அந்த துறைகள்ல அவங்க போறதும் கிடையாது. இடஒதுக்கீடை மட்டும் வாங்குறது நமக்கு பெருசு கிடையாது. அதுக்குண்டான தகுதிகளை, தகுதியான மாணவர்களை, தகுதியான இளைஞர்களை நாம ஏற்படுத்தணும். அதுக்குண்டான சரியான பாதைகளை பெற்றோர்களாகி நாம தான் வழிகாட்டணும். வெளிநாடு வாழ்க்கை அப்படின்றது நம்முடைய இந்த தலைமுறையினரோடு முடிஞ்சு போகட்டும். அடுத்த தலைமுறையினர்களாவது தன்னிடத்துல பொருளுதவி இருக்கு அப்படின்னா தன்னுடைய சொந்த தொழில் ஏதோ ஒண்ணு தொடங்கலாம், அல்லது இந்த அரசு சார்ந்த துறைகள்ல போகலாம். ஏதாவது ஒரு தொழில், அதாவது நம்ம நாட்டிலேயே நாம பிழைப்பு நடத்த முடியும். இப்ப தற்போது பாத்தீங்கன்னா 28,000 பேருக்கு ரயில்வே துறையில வேலை இருப்பதாக ரயில்வே துறையிலிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்திருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அட்வொகேட், IPS, IAS பாத்தீங்கன்னா இப்போ தற்போது ஒரு பேர் தேவை அப்படின்னு அவங்களும் அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விட்டுருக்காங்க. இதுக்குண்டான தகுதியான ஆட்கள் வந்து இந்த துறைகளை நாம போகணும் அப்படிங்கறத நாம திரும்ப திரும்ப சொல்லிக்கிறோம். அதோட இன்னும் அரசு சார்ந்த படிப்புகள்ல இந்த Group 1, Group 2, Group 4 இந்த மாதிரியான அரசு தேர்வுகளை எழுதியும் அதுக்குண்டான துறைகள்ல நாம போறதுக்கு மாணவர்களாகிய நாம முன் வரணும். வெளிநாடுகள்ல, குறிப்பா அரபு நாடுகள்ல பாலைவனத்திலையும் வெயில்லையும் குளிர்லையும் நாம கஷ்டப்பட்டு இந்த உழைப்பை நம்ம இங்க வேர்வை சிந்தினது எல்லாம் இதோட போதுங்க. நாம இங்க வெளிநாடுகள்ல வந்து என்னதான் ஒரு 50,000 மாசம் சம்பளம் வாங்கினாலும் இன்னொருத்தனுக்கு நாம வேலைக்காரன். அதே ஊர்ல சொந்த தொழிலை நாம தொடங்கி அதுல 10 ரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிச்சாலும் நாம தான் முதலாளி.
அந்த மாதிரி நமக்குன்னு ஒரு தொழிலையோ நம்முடைய நாட்டிலே நம்முடைய குடும்பங்களோட நம்மளோட அரசு சார்ந்த துறைகள்லயோ அந்த மாதிரியான பணிகள்ல நாம போகணும். அதற்குண்டான முயற்சிகளை மாணவர்களாகி நாம எடுக்கணும். அதுக்கு பெற்றோர்கள் சரியான வழிகாட்டுதலையும் சரியான ஆலோசனையும் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த தகவலை உங்க நண்பர்களுக்கும் உங்க உறவினர்களுக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.